Hello brothers and sisters, welcome to my channel. வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இரவு நேரத்தில் மழை வந்து பெய்யுது. மதுரையில் வந்து சரியான மழை, ஹெவி ரெயின். வாக்கிங் போய்கிட்டு இருந்தேன். வாக்கிங் போய்கிட்டே கொஞ்சம் தூரத்தில் போகும்போதே, பாதி தூரத்தில் போகும்போதே மழை, ஹெவி ரெயின். அதனால் இப்போ கொஞ்சம் நேரத்தில் நடந்துகிட்டு இருந்தேன். நடந்துட்டு இப்போ ஒரு இடத்துல வந்து கொஞ்ச நேரம் ஒதுங்கிட்டேன், ஒரு ஷெட்டுக்கிட்ட ஒதுங்கிட்டேன். அதனால் அந்த ஆட்டோ கிட்ட தான் கொஞ்சம் ஒதுங்கிட்டு இப்போ இன்ன வரைக்கும் உட்காந்துருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் மழை ரொம்ப அதிகமாக விடாமல், கேப் விடாமல் பேஞ்சிக்கிட்டு இருக்குது. பாருங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நைட்டு வந்து கிளைமேட் டைம் வந்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. கிளைமேட் டைம் வந்து மழை சரியான மழையாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா செம்ம கிளைமேட்டு, எப்படி அழகாக இருக்குது பாருங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். பாருங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்த்துட்டு நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் டயம் இருக்கும்போதே பார்த்துட்டு வீடியோஸ்லாம் அப்டேட் பண்ணுறேன். என்னால் டயம் இருக்கும்போது நான் வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். Brothers and sisters, bye. Brothers and sisters, welcome to my channel. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள். Bye friends.